குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கை 2 அல்லது 2க்கு குறைவாக இருந்தால் பயனாளிகளுக்கு உரிய கொடுப்பனவில் அரைவாசி மாத்திரமே வழங்கப்படும். நிலையற்ற வருமானம் பெறுபவர்கள், அதாவது 2500 ரூபாய் அதிகரிக்கப்பட்ட 5000 ரூபாய் கொடுப்பனவாக 6 மாதங்களாக மொத்தமாக 30,000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. ஆகவே மாதாந்தம் 2500 ரூபாய் வீதம் 6 மாதங்களாக மொத்தம் 15,000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. ஆபத்துக்குட்பட்டவர்கள் 5000 ரூபாய் அஸ்வெசும பெறுபவர்கள் மாதாந்தம் 5000 ரூபாய் வீதம் 3 மாதங்களுக்காக 15,000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. 2500 ரூபாய் வீதம் 3 மாதங்களுக்கு 7500 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. வறியவர்கள் 8500 ரூபாய் அஸ்வெசும பெறும் 2க்கு குறைவாக குடும்ப உறுப்பினர்கள் இருந்தால் 4250 ரூபாய் மாத்திரம் வழங்கப்படும். மிகவும் வறியவர்கள் 15,000 ரூபாய் அஸ்வெசும பெறும் பயனாளிகள் 2க்கு குறைவாக இருந்தால் இதன் அரைவாசி மாத்திரம் வழங்கப்படும். ஆகவே 7500 ரூபாய் இவர்களுக்கு வரவு வைக்கப்படும்.